அதுக்கு அம்மா நானும்
அகலமாக போக போக நட முடியல இல்லை, புண்ணு இல்லை.
ஆ, ரொம்ப அகலமா கிடக்குலப்பா.
அந்த அந்த அம்மாவும் அந்த மஞ்சள் கலர் சட்டை அம்மாவும் நிறையா நெருக்கி நடுது.
எங்களுக்கெல்லாம் இருக்காரு அம்மா எப்படி எப்படி
ரெண்டு பேரும் நடுறது, ஒரு ஆள் நட்டுக்கிறது. நம்ம போய் சொன்னாலும் இந்த வீடியோவில் பார்த்தா தெரியும்
தெரிஞ்சு.
ஆ
ஆமா, உங்களுக்கு சந்தேகமா
எவ்வளோ அகலத்தில் நடுறாங்கன்ட்டு தெரிஞ்சவங்க. அந்த அம்மா படுத்து நடுற மாதிரி நட்டுக்கிருக்கு.
உங்களுக்கு சந்தேகமா இருந்தா வீடியோ கூட வந்து நட்டு வந்து
வீடியோ பாருங்க, சாட்சிக்கு யாரும் தேவையில்லை, இந்த வீடியோ சொல்லும்.
ஆமா, கோர்ட்டுக்கே போனாலும் சொல்லு, கரெக்டா இருக்கும்.
அது கெச் கெச்சடி செல், கெச்சடி செல்லு
இல்ல கோர்ட்டுக்கு போனாலும் சொல்லு.
ரெக்கார்டு கரெக்டாக இருக்கும். நம்ம மனுஷன் ஏமாற்றலாம், வாய் ஏமாற்றலாம், இந்த வீடியோ ஏமாத்தாது, வீடியோஸ் போய் சொல்லாது.
ஆமா, சொல்லு.
போட்டா போட்டா முடிச்சுட்டு இந்த நம்ம இந்த ஜெயமாலா மலிச போட்டு சங்கிலி ஒரு பவனை வாங்கி அது எழுதுற சொல்ல வேணாமா? இந்த காசு சும்மா சங்கிலி எடுத்துட்டு இருந்தாங்க. வாங்கி
ஒரு ஒன்று ரெண்டு ஒன்று எழுதணும்ல.
வாங்கி
ஆ
நாம கொண்ட போனாங்க. சார் என்ன சொன்னா, அப்படி காசை கொடுத்துட்டு தேவை ஆரம்பிச்சு
ஆமாம்,
அந்த சங்கிலி வாங்கி ரெண்டு பேரும் எடுத்துட்டாங்க. மனுஷன் தங்க நகையில எண்ணையில நகை இல்லை, ஒரு ரூபாய் இல்லாம வந்து வச்சு என்னை நிக்க வச்சு கலாரம் அங்கிட்டு ஓடுறாங்க. அந்த வீடியோக்கார ஒரு பள்ளி பொம்பரை பண்ணு, நீங்க எதுக்கு ஓட்டுறது? எதுக்குமா நான் வீடியோல போட்டு
பரவாயில்லையம்மா. அங்கேருந்து இப்போ எவ்வளோ நிமிஷம் வந்துருக்கு தெரியுமா?
எவ்வளோப்பா?
இது வரைக்கும் பாஞ்சு நிமிஷம் வந்துட்டீங்க, கால் மணி நேரம்.
ஆ, கால் மணி நேரத்துல இந்த நிறைய எவ்வளோ நேரத்துக்கு வரும் பாருப்பா, பார்த்துட்டே வாப்பா.
இந்த ஆ அந்த வீடியோவை பார்த்துடலாம், சாய் டைம் காட்டும்.
ஆ,
விடியங்காய்க்கு ஆளுக்கு நிறையா இருக்கும் வந்து விடியங்காய்க்கு சொல்லலாம் முடியுங்க.
இன்றைக்கி நிலமையில் நகை போடக்கூடாதுமா.
ஆமா, ஆள் கொள்ளு ஆளுக்கு சாவு உசுருக்கு இதாப்பா.
இல்லை இல்லை, விசேஷம்னா போய் நம்ம இன்றைக்கெல்லாம் நகையை செய்யக்கூடாது.
ஆ,
ஏன்னா விலைவாசி கூடுது. வாங்கணும்னு கெட்டு போவேன், போட்டாலும் கெட்டு போவேன்.
காசு தான் செய்யும்.
காசு தான் சரி, செலவு வந்து சேர்த்துரும்ல. இப்போ நீ ஒரு மாதம் நீ ஒரு லட்ச ரூபா, நாளைக்கு அவங்க விசேஷம் வைக்கிற மாதம் ரெண்டு லட்ச ரூபா வந்துடும்.
அண்ணா இப்போ இப்பயும்பா இப்போ முதல் எடுத்து போட்டாங்களா இருபதுனாயிரம் முப்பதாயிரத்துக்கு எடுத்து போட்டாங்க. இப்போ ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்கிது.
ம் ஆமாம், விலைவாசி கூட கூட யாருக்கு மாட்டிக்கிடுவானம்மா.
எடுத்து போடணும்ல. நீங்க எனக்கு நகதே வேணும்ப்பா, காசு அன்னைக்கு அவங்ககிட்ட கேட்டு காசு கொண்டு வந்து சொல்லுவாங்களா?
ஆ திடீர்னு நகை விலை குறைஞ்சதுப்பா, அங்கிட்டும் சிக்கல்.
ஆமா,
குறையிறதுக்கு சான்ஸ் இல்லை. இருந்தாலும் வாங்கணும்னு கெட்டு போவேன், போட்டவனு கெட்டு போவோம்ல.
காசுல
நாங்களாம் அந்த கல்லூத்தில் போட்டோம். போட்டு முடிக்க அவங்களுக்கு அவர் வந்து மறுநாள் சே கொடுத்துட்டு போயிட்டார். அத்தை அப்பே நகை மட்டும் வேணாம் மாப்பிள்ள, நீ காசை செய்யுங்க, சந்தோஷமா எடுத்துக்கிறேன். நாளைக்கு திடீர்னு நகை விலை கூடினாலும் குறைஞ்சாலும் நானும் மாட்டிக்கிடுவேன், உங்களுக்கும் பொல்லாப்பு வந்துடுவேன்.
ஆ, அந்த அன்னைக்கு தான் நகை வேணும், எடுக்க முடியாது.
மனுஷன் சொல்ல சொல்ல முடியாதும்மா. பணம்டா நம்ம நீ ஐயாயிரம் செய்கிற, நாளைக்கு ஒரு ரொம்ப இல்லாட்டி ஒன்றும் கஷ்டப்படுறேன், ஒரு ஐநூறுவா சேர்த்து போட்டு செஞ்சிடல, நீ ஏற்றுக்கிறோம் நானும் ஏற்றுக்கிடுவேன். ஏடா அப்போ நாளைக்கு நான் போகிற மாதம் உனக்கு ஐம்பதாயிரம், இன்றைக்கி எண்பதாயிரம் போச்சுன்னா அந்த பவுன் பவுன் கூடுறானே எப்படி என்ன செய்வேன்? யாரும்
அண்ணா வண்டிக்காரன் வந்து நான் யாருக்கு கடையில போட்டுல
இந்த உங்களுக்கு நட்டாங்க.
இந்த அவனை ரூட்டு பத்தியா?
ஆ ஆ
அவங்க நடந்து போக பார்த்துட்டு அவங்க நடந்து
இந்த வீடியோவில் இருக்குல்ல நட்டதெல்லாம் அது எடுத்திருக்கேன்.
நட்டுட்டு வீடியோவில் நீங்க நட்டதை பார்த்துட்டு நடுக்குமா ராசாஜித்தே. அவரவர் நட்டதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு எப்படி நடுறோம்னு பார்த்துட்டு காலை நீட்டி அது பார்க்குறேன்.
அவன் நேரம் டயர் இருந்தால் நாயகர் இருந்து
போகலாம். காலை நீட்டி உட்காந்தா தானே வாக்க முடியும். போற ஓக்குல வாக்க முடியாதா?
இதில் கொத்தனார் மாறு
யாருமே இல்லப்பா.
பரவாயில்ல. அப்போ எல்லாருமே ஒரே சம்சாரி தான்.
ஆமா
காரியக்காரங்க இல்லை, எல்லாரும் காரியக்காரங்க தான்.
ஆமா.
இப்போ அந்த காலம் மாரி ஊருக்கு ஒரு காரியக்காரன் கிடையாது. இந்த காலம் மாரி எல்லா வீட்டுக்காருமே நாங்கள் எல்லாருமே ஒரே ஆள் தான். பரவாயில்ல. எப்படியோ நமக்குள்ள சண்டை சத்திரம் இல்லாமல் ஏதோ இருக்கிற ஆசை பிரிச்சுக்கிட்டு போகிறது.
நம்மளுக்கு வந்து.